Tamil comedy கதை உங்களுக்காக. ஒரு நாள் கோபாலன் என்ற இளைஞன் தன் நண்பன் ரகுவுடன் பேசிக் கொண்டிருந்தான். கோபாலன் எப்பவுமே கொஞ்சம் அதிக பிரசங்கி. என்ன நடந்தாலும் அதில் ஒரு புது கதை சொல்லி அதை பெரிய விஷயமாக்குவான். டே ரகு, நேத்து ஒரு சம்பவம் நடந்துச்சுடா, நம்பவே மாட்ட என்று கோபாலன் ஆரம்பித்தான். ரகு, என்னடா மறுபடியும்? போன வாரம் உன் வீட்ல டைனோசர் வந்துச்சுன்னு சொன்ன, அப்புறம் அது ஒரு பல்லின்னு தெரிஞ்சிச்சு என்று சிரித்தான். கோபாலன், இல்லடா, இது நிஜம். நேத்து நான் ஷாப்பிங் போயிருந்தேன். திடீர்னு ஒரு பெரிய பூனை ஒரு கிலோ மீன் பாக்கெட் எடுத்துட்டு ஓடுச்சுடா. பூனையா? மீன் பாக்கெட்டா? என்னடா சொல்ற? ஆமாண்டா, அதுவும் சாதாரண பூனை இல்ல, சிங்கத்தை விட பெருசு. நான் உடனே துரத்துனேன், அது ஒரு வீட்டுக்குள்ள ஓடிருச்சு. நான் உள்ளே எட்டி பார்த்தா அங்க ஒரு பாட்டி உட்கார்ந்து இருந்தாங்க. அப்புறம்? ரகு ஆவலுடன் கேட்டான். பாட்டி அந்த பூனைகிட்ட, என்ன கண்ணா, மீன் பிடிச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். பாட்டி வளர்க்கிற பூனை மீன் பிடிக்குது, அதுவும் ஷாப்புக்கு போய் மீன் வாங்குது. ரகு வாய் விட்டு சிரித்து விட்டான். டேய், என்னடா சொல்ற? பாட்டி பூனை வளர்க்கறது சரி, ஆனா பூனை ஷாப்புக்கு போய் மீன் வாங்குமா? நீ சும்மா கதை விடுறடா. இல்லடா, நிஜமா சொல்றேன். நான் பாட்டி கிட்ட போய், பாட்டி, உங்க பூனை ஒரு கிலோ மீன் பாக்கெட் எடுத்துட்டு வந்துச்சுன்னு சொன்னேன். அப்புறம் பாட்டி என்ன சொன்னாங்க? அடடா, நேத்து தான் காசு கொடுத்து மீன் வாங்கிட்டு வர சொன்னேன், இன்னைக்கு காசு கொடுக்க மறந்துட்டேன் போல என்று சொன்னாங்க. எனக்கு மயக்கமே வந்துருச்சுடா. ரகு சிரித்து சிரித்து வயிறு வலித்து விட்டது. போதுண்டா கோபாலன், உன் கதையை நீயே நம்பிடுவ போல. கோபாலன், இல்லடா, நான் நிஜமாகவே பார்த்தது வானடா சொல்றேன் என்றான். ரகு தலையை அசைத்து, சரிடா சரிடா, நம்பிட்டேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் சிரித்தான்.